அட பகவானே, சூரிய பகவானே, ஐயோ மனுஷன், ஐயோ சாப்பிடவே கூடாது.
ஐயோ என்ன பண்ற?
இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சாப்பிடக்கூடாது.
ஏன்? ஓ வாயா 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 வாயா.
என்ன நீ சந்தோஷமா இருக்க போல் இருக்கு.
சிக்கன் 1 கிலோ வாங்கிட்டு வா.
ஆ சிக்கனு ஆ
இங்கே சமைச்ச சிக்கனு, அதுக்கான பாத்திரம் இதெல்லாம் வாங்கிட்டு வா. நம்ம சமைச்சு இங்கே சாப்பிடலாம் இப்போதான்.
எப்போ? அட பகவானே, சூரிய பகவானே, ஐயோ மனுஷன், ஐயோ சாப்பிடவே கூடாது.
ஐயோ என்ன பண்ற?
இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சாப்பிடக்கூடாது.
ஏன்?
இது புரட்டாசி மாதம்.
புரட்டாசி மாசமா ஐப்பசி மாசமா அதுலயே சிக்கன் சாப்பிட்றதுக்கு கடையெல்லாம் இருக்கு.
ஐயோ புரட்டாசி மாதம் கவிச்சு தொடக்கூடாது. தொட்டா பெரிய விபரீதம் நடந்து போவோம்.
சிக்கன் கடை இருக்கு, சிக்கன் கடை இருக்கு, கறி கடை இருக்கு, ஹோட்டல் இருக்கு.
அது இருக்கு, அது மத்தாளுங்க சாப்பிடுவாங்க.
இதெல்லாம் உனக்கு தெரியாதா? அதை பத்திலாம் நீ பேசவே வேணாம். அதை பத்திலாம் பேசவே கூடாது. அது எனக்கு சாப்பிடணும் வாங்கிட்டு வரியா இல்லையா?
என்ன சத்தியமா சொல்றேன், இந்த மாசம் சாப்பிடக்கூடாது. இந்த புரட்டாசி மாசம் கறி திங்கக்கூடாது.
எனக்கு சாப்பிடணும். யோ எனக்கு சாப்பிடணியா வாங்கிட்டு வரியா இல்லையா?
ஐயோ பெரிய விபரீதம் நடந்து போவோம், பெரிய பிரச்சனையில மாட்டிப்பீங்க.
அது எது வேணாலும் நடக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். நான் பாத்துக்கிறேன்யா, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்.
இல்லைங்க, சாப்பிடக்கூடாதுன்னா கூடாது. ஐயோ அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன்.
உனக்கு நீ சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வா, நான் செஞ்சுக்கிறேன், நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அந்த பாவத்தை என் கையால செய்ய மாட்டேன். இந்த மாசம் சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடாது.
சரி, உனக்கு ஒரு குவார்டர் வேணாலும் வாங்கி தரேன், வாங்கிட்டு வா.
நீ கோட்டையே நான் தொட மாட்டேன்.
நான் சொல்றது என்ன காரணம் சொல்லு.
நீ புல்லே வாங்கி கொடுத்தாலும் சரி.
என்ன காரணம் ஒன்று சொல்லலாம்.
என்ன காரணம் தெரியுமா?
காரணம் ஏதாவது ஒன்று சொல்லணும்ல.
நான் சொன்னா தாங்கிக்க மாட்டேன்.
வேற நான் நீ சொன்னா தாங்கிக்க மாட்டேன்ல.
நீ சொன்னா தாங்கிக்க மாட்டேன்.
யார் சொன்னாலும் எனக்கு இப்போ தேவையில்லை. எனக்கு தேவை கறி. இப்போ
ஐயோ கறி திங்க கூடாதுங்க இந்த மாசம்.
சிக்கனோ மட்டனோ ஏதோ ஒரு கறி இன்னைக்கு சாப்பிட்டு.
தன்னா பின்னாடி நைட்டு வருத்தப்படுவேங்க.
ஓ நான் நினைச்சேன் இன்னைக்கு செஞ்சாவனியா? அது நான் வருத்தப்பட்டு போறேன். நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் கறி செஞ்சு செத்தாலும் பரவாயில்ல, வாங்கிட்டோம்
ஐயோ நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? நான் கறி எடுத்து வந்து கொடுக்குறேன், ஆள் விட்டு கூட எடுத்து வந்து கொடுத்துருவேன். நீ தின்னு வறுத்துட்டு வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்க, கோவை சரளா மாதிரி பொண்டாட்டி இழுத்து போட்டு தூக்கி தூக்கி போட்டு மிதிப்பா உன்ன.
வாங்கிட்டு. ஆ யாரு என்னையா?
ஆமா,
சரி, நான் அந்த அடி வாங்கினா பரவாயில்ல, வாங்கிட்டோம்.
நான் என் கூட்டாளி சொன்னதுலேருந்து நான் திங்கிறது இல்லை.
அது காரணம் இல்லை. என்ன நீ பேச்சு பேசிட்டு இருக்கிற நீ என்ன?
நீ என்ன போய் அறிவாளி மாதிரி சொல்ற?
நீ என்ன உனக்கு என்ன தெரியும்?
ஏன் எல்லாம் என்னோட நல்லா படிச்சவன், நல்லா பெரியவன் தான் எனக்கு சொன்னான்.
நீ வந்து நீ செல்லு யூடியூப் பார்த்துருக்கியா?
ஆ பார்த்துருக்கேன்.
ஃபேஸ்புக் பார்த்துருக்கியா?
ஆ
எதுலையாவது ஒரு டிவி பார்த்துருக்கியா?
பார்த்துருக்கேன்.
ஒரு டிவியில் நியூஸ் பார்த்துருக்கியா?
ஆ எல்லாம் பார்த்துருக்கேன்.
எல்லாம் பார்த்துருக்குறல. இந்த புரட்டாசி மாதம் ஏன் சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா?
எனக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல, அதை தான் சொன்னாங்க.
பெரியவங்க என்ன சொன்னாங்க? பொண்டாட்டி அடிக்குன்னு சொன்னாங்களா?
ஆமாம்.
பொண்டாட்டி அடிக்குன்னு சொல்ல, அது விஷயம் அது கிடையாது.
ஆ ஆ நல்லா சூரியனை பார்த்துட்டு சொல்லு.
நான் சொல்றது உனக்கு புரியுதா? நீ சூரியனை பாரு, சந்திரனை பாரு, அதை பற்றிலாம் நான் சொல்லல.
ஆ
நான் வந்து கடவுளை பற்றி நான் பேச வரல. சிக்கன் சாப்பிட்றதும் கடவுளுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ஐயனாருக்கு சிக்கன் பிடிக்கும், வீரனாருக்கு சிக்கன் பிடிக்கும், கருப்பனுக்கு சிக்கன் கடா வெட்டுறாங்கல்ல, அதெல்லாம் தப்பு இல்லை.
எல்லாம் பிடிக்குங்க. கடை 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 வர வெட்டுவாங்க. ஆனால் எல்லா நாளும் வெட்ட மாட்டாங்க.
அது தப்பே கிடையாது.
இந்த மாதம் வெட்ட மாட்டாங்க,
அது இந்த மாசம் வெட்டுறது இல்லை, ஆனால் சாப்பிட்றாங்கல்ல, ஹோட்டல் நடத்துறாங்கல்ல.
சாப்பிட மாட்டாங்க. ஹோட்டல் நடத்துறவங்க வேற ஆளுங்க சாப்பிடுவாங்க.
அப்புறம் கறி கடை எப்படி நடக்குது?
கறி கடை
அவங்க எப்படி சாப்பிடுவாங்க? எனக்கு தேவை, என் காசுல போய் வாங்கிட்டு இல்லையா?
ஐயோ இந்த மாதம் கறி திங்கக்கூடாது.
இல்லை இல்லை, நான் அது நான் பார்த்துக்கிறேன்.
நீ அப்புறம் பொண்டாட்டிட்டு அடி வாங்குவ. என் அனுபவத்தில் சொல்கிறேன், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதம் கறி தின்னா பொண்டாட்டிட்டு அடி வாங்குவ.
வயசுல பெரிய ஆள் மாதிரி பேசியா? என்ன வயசுல இவ்வளவு பெரிய மனுஷனா இருக்கிற நீ?
ஏங்க எங்கள் ஊரில் பெரியவர் இருக்காருங்க, சிவபக்தர் ஒருத்தர், அவர் தான் சொன்னார்.
எந்த பெரியவர்? எவரு வேணாலும் சொல்லிட்டோம். நான் சொல்றது புரியுதா?
அவர் சொன்னா பலிக்கும்.
அதுக்கு அதோட விளக்கம் என்னன்னு தெரியுமா? சயின்ஸ் என்னன்னு தெரியுமா?
உனக்கு தெரியுமா
அதான் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, நியூஸ் சேனல் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்கயா.
என்ன சொல்லியிருக்காங்க?
அதுக்கான விளக்கம் என்னன்னா, சித்திரை மாசம் என்ன அடிக்கும்?
ஆ வெயில் அடிக்கும்,
வைகாசி மாசம்
சரி, வைகாசி பாதி வெயில் அடிக்கும்.
வெயில் அடிக்கும்.
ம்.
ஆனி மாதம் ஆடி மாதம்லாம் காற்று அடிக்கும், காற்று அடிக்கும், வெயில் அடிக்கும், எல்லாம் பண்ணும்.
ஆவணி வரலையும் அடிக்கும். ஆ
ஆனால் புரட்டாசி மாதம் மட்டும், ஐப்பசி மாதம் என்ன பண்ணும்?
ஆ மழை ஆரம்பிச்சிடும்.
மழை பெய்யும். கார்த்திகை மாதம் மழையும் பனியும் பெய்யும்.
மார்கழி வரலையும் பெய்யும்.
மார்கழி மாதம் பனி பெய்யும்.
ஆ
தை மாதம் தான் நார்மலாக பனி அந்த இதெல்லாம் கரெக்டாக ஆகும்.
சரி
அதே மாதிரி புரட்டாசி மாதம் மட்டும்தான் வெயிலும் மழையும் கலந்து வரும். எப்போ வெயில் அடிக்கும் எப்போ மழை அடிக்கும்னு தெரியாது.
சரி, அதுக்கும் எதுக்கும் என்ன?
அதனால நம்மளுடைய குடல் இருக்கு தெரியுமா, அதில் செரிமான கோளாறு வரும் அப்படின்னு சொல்லி யூடியூப்பு அது இதில் சொன்னதுதான்.
ஆமாம். ஆ ஆ
இது சயின்ஸு, உண்மை,
சரி, சயின்ஸாக இருந்தாலும் ஐதீகமாக இருந்தாலும் உண்மை தானே?
உண்மைதான்.
அப்புறம் எதுக்கணும்?
இப்போ எங்க வெயில் அடிக்குது மழை பெய்யுது என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? கொரோனாக்கு அப்புறம் எப்போ வெயில் அடிக்குது எப்போ மழை பெய்யுது எதுவும் தெரியல. நம்ம சாப்பிடியா அப்போ நீ ஆயிட்ட, நான் சாப்பிட்றேன் வாங்கிட்டேன். அப்போ நான் சாப்பிட்றேன் வாங்கிட்டோம்.
நீ சாப்பிடுவியா? ஐயோ இல்லை, கம்மியாக தான் இருக்கு.
இப்போ எங்க வெயில் அடிக்குதா? இல்லை கண்ட நேரத்தில் வெயில் அடிக்குது, கண்ட நேரத்தில் மழை பெய்யுதா? புரட்டாசி மாதம் மாதிரியா இருக்கு?
ஆமாம். ம்.
அது கிடையாது. இதுதான் ரீசனு. நான் சொல்றது புரியுதா?
இப்போ எந்த பையன் என்கிட்ட பொய் சொல்லி ஏமாற்றி விட்டானே, பொண்டாட்டி அடிப்பானே.
அவ யாரும் பொய் சொல்லல, உண்மையை சொன்னாங்க. அவங்க சொன்னது சொன்னபடி இருக்கட்டும், நான் சொல்றதுதான் உண்மை.
ஆ
இப்போ மாறி போச்சு கால சூழ்நிலை மாறி, அது அது வந்து வெயில் அடிக்கிற காலத்துல வெயில் அடிக்கல, மழை பெய்யுற காலத்துல மழை பெய்யல, அப்படி போயிட்டு இருக்குது.
இப்போ சாப்பிட்லாங்கிற. சரி, இப்போ கறி சாப்பிட்லாங்கிற.
அது நான் சாப்பிடுவேன், நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடாட்டி போ.
அட பகவானே.
உனக்கு வேணா குவார்டர் வாங்கி தரேன். காசு வேணுமா வேணாமா?
ஐயோ, இந்த மாதம் நான் சாப்பிட மாட்டேன் கறி.
கறி வாங்குறதுக்கு காசு வேணுமா வேணாயா?
ஆமாம், குடியா மறந்தே போயிட்டேன்.
அது இல்லாமல் எப்படி இப்போ சும்மா கேட்ட தருவாரா? புரட்டாசி மாதம் சும்மா கேட்ட தருவாங்களா?
தரமாட்டாங்க தான்.
இந்தா இப்போ கறி எனக்கு வந்து 1 கிலோ கறி, அங்கே அதுக்கான சமையல் ஜாமான் எல்லாம் வாங்கிட்டோம், எல்லாமே வாங்கிட்டோம்.
எந்த மாதமாக இருந்தாலும் கடையில் எப்படி கடந்துருவாங்க. ஆ மசாலா ஜாமான்லாம்.
சமையல் பாத்திரம் எங்கேயா அதே அரேஞ்ச் பிராய்லர் வாங்கிட்டு வரணும்.
ம். நாட்டுக்கோழியா பிராய்லர் கோழியா? சரி.
அரேஞ்ச் பண்ணி எல்லா ஜாமான் எடுத்து வரணும். ஓகேவா?
ம்.
சீக்கிரம் வரணும்.
சொன்னால் எங்கே திருந்த போகிறாங்க, இப்போ வட்டு தீர்றாங்க.